கானகம் அறக்கட்டளை நிறுவனரும் நமது அன்பு சகோதரருமான திரு பாசு மருதாச்சலம் அவர்களுக்கு அவர்களின் சிறப்பான இயற்கை நல சேவையை பாராட்டி நமது நிறுவனத்தின் சார்பாக ஏபிஜே விஐபி குளோபல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிறந்த சமூக சேவை விருதினை வழங்குவதில் நமது நிறுவனம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது. விண்ணில் நட்சத்திரம் நிறைந்தால் வானம் அழகாகும், மண்ணில் மரங்கள் வளர்ந்தால் நிலம் வளமாகும். ஆதலால் உறவுகளே, மரம் நடுவோம், மரம் வளர்ப்போம், மரம் காப்போம் என்று இன்று வரை மரங்களை நட்டு அவற்றை பராமரித்து வருவதில் முக்கிய பங்காற்றும் மருதம் கானகம் அறக்கட்டளை நிறுவனர் திரு பாசு மருதாசலம் அவர்கள் ஒரு சிறந்த இயற்கை ஆர்வலர். எந்தவித நிகழ்வானாலும் மரக்கன்றுகளுடன் தொடங்க வேண்டும் என்று மரங்களை தந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதோடு மட்டும் நிற்காமல் அவரே மரங்களை நடுவதற்கு உதவி செய்து வருகிறார். தினமும் இரண்டு மணி நேரம் பசுமை பணி என்று தொடர் களப்பணி செய்து வருகிறார். அன்பு சகோதரர் அவர்கள் தான் மட்டுமே இல்லாமல் தன்னுடைய மனைவியையும் சேர்த்து இந்த சேவையை செய்து வருகிறார். கடந்த ஐந்து வருடங்களில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரத்துக்கும் அதிகமான மரங்களை நடவு செய்துள்ளார். இதுக்கே ஒரு பெரிய பாராட்டு தெரிவிக்கலாம் அவருக்கு. தன்னுடைய சொந்த கிராமத்துல அரசு நிலத்துல ஆறாயிரம் மரங்கள் நடவு செய்து தொடர்ந்து பராமரிச்சுட்டு வராங்க. இது தவிர பனை விதைகள் விதைக்கிறது, சிட்டுக்குருவி அடைகாப்பு பெட்டிகளை செஞ்சு தேவைப்படுற இல்லங்களுக்கு சென்று இலவசமா பொருத்துறது, இப்படி பல்வேறு விதமான சேவைகளை செஞ்சுட்டு வராங்க. போன வருஷத்துல இருந்து ஊருக்காக தினமும் ரெண்டு மணி நேரம் அப்படின்னு ஒரு பசுமை பணி அப்படின்னு ஒரு தொடர்ந்து களப்பணி செஞ்சுட்டு வராங்க. சகோதரர் திரு பாசு மருதாசலம் அவர்களை அவங்களுடைய மனைவியும் சேர்த்து அவருக்கு எல்லா விதத்திலும் அவருக்கு உதவியா இருந்து அவர் கூடவே இந்த சேவைகளை சேர்த்து பண்ணிட்டு வராங்க. அவங்களுடைய துணைவியார் ஐயா அவங்ககிட்ட பேசுறப்ப இந்த விருதை என்னோட மனைவிக்கு சமர்ப்பிக்கேன் அப்படின்னு சொன்னாரு. அன்பு சகோதரர் அவர்களின் சிறப்பான இயற்கை சார்ந்த பணிகளை பாராட்டி நம் நிறுவனத்தின் சார்பாக ஏபிஜே விஐபி குளோபல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறந்த சமூக சேவகர் விருதை வழங்குவதில் நமது நிறுவனம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது. ஐயா அவங்கள மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஒரு சின்ன சிறப்பு ஆற்றணும்னு சொல்லிட்டு நம்ம நிறுவனம் சார்பாக கேட்டுக்கிறோம் சார். வாங்க சார், வாங்க.
நிகழ்வை நிகழ்வை மகிழ்வாக்கும் அனைவருக்கும் என் பசுமை வணக்கம். நான் இதுக்கு முன்னாடி மேடையில பேசி பழக்கலைங்க. மேடைனாவே தெரிச்சு ஓடிடுவேன். அதுக்கு தான் ஒரு ஆளை கூப்பிட்டாரு. அதனால சொல்றது என்ன சொல்லுவேன்னா, அவங்க தான் பண்ணாங்க. ஆக்சுவலா அவங்க தான் எல்லாம் செய்யறாங்க. நான் மேடை பேசி அதிகமாக பழக்கம்னாலும் அவங்க தான் தொடர்ந்து சிறப்பு இதெல்லாம் பண்ணுவாங்க. இருந்தாலும் என்னை பத்தி அக்கா எல்லாம் நிறைய தெரிவு சொல்லிட்டாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னாங்க, நம்ம வாழ்ற பூமி வந்து இப்ப ரொம்பவே மோசமா போயிடுச்சுங்க. மனிதனுடைய பேராசையினால பாத்தீங்கன்னா இன்னைக்கு வருஷத்துக்கு பன்னெண்டு பில்லியன் மரங்கள் அழிச்சிட்டு இருக்கோம். அதுல நான் வைக்கிறது அஞ்சு பில்லியன் மரங்கள் தான் வைக்கிறோம். அதாவது நல்லா வயது முதிர்ந்த மரங்களை அழிச்சிட்டு சிறு மரக்கன்றுகள் வைக்கிறோம். அத்தனை மரக்கன்றுகள் வளர்க்கிறோமா அப்படின்னா அது சாத்தியக்கூறு இல்லை. நிறைய பேர் வைக்கிறாங்க, போட்டோ எடுக்கிறாங்க, போஸ்ட் பண்றாங்க, முடிஞ்சுது. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நான் அக்கா சொன்ன மாதிரி இந்த ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முப்பதாயிரம் மரக்கன்றுகள் பல அமைப்புகள் வச்சிருக்கேங்க. ஆனா என்னுடைய சொந்த ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரம் மரங்கள் ரிசர்ச் சைட்ல வச்சிருக்கேன். அதுக்கு வந்து முறையான சொட்டு நீர் போட்டு அதை டெய்லி, அதாவது ஊருக்கெல்லாம் தினமும் இரண்டு மணி நேரம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ட்ல எவ்வளவு வேலை இருந்தாலும் சரி, நான் ஆக்சுவலா எலக்ட்ரீஷியன், எனக்கு வேலை இருந்தாலும் இல்லைனாலும் ஊருக்காக இருந்து அதை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு போன வாரத்தை பாத்தீங்கன்னா தாய் அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு ஒரு விருது கொடுத்திருந்தாங்க. அன்னைக்கு என்னால் செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷன். நைட் பத்து மணிக்கு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு பத்தரை மணிக்கு பக்கத்து வீட்டுல போயிட்டு ஒரு செடி வச்சு கொடுத்தாங்க. ஏன்னா அதை நோக்கி நம்ம பயணம் ஒரு நாள் கூட லீவ் விடக்கூடாது. அதை வந்து விளம்பரத்துக்காக நிச்சயமா கிடையாதுங்க. அந்த ஒரு கொள்கை கூட போயாச்சுங்க. இதை நம்ம என்னை பார்த்து ஒருத்தர் இந்த மாதிரி வந்தாருன்னா அதுவே எனக்கு கிடைத்த வெற்றியா நான் நினைக்கிறேங்க. இதை தொடர்ந்து நம்ம செய்யறதுக்கு நான் ஏன் இதை தொடர்ந்து செய்யணும்னு நினைக்கிறேன்னா, இன்னைக்கு வந்து மண்ணு வந்து மலடாச்சு. மண் வளமா இருந்தால் மட்டுமே மக்கள் வாழ முடியும். நம்ம எத்தனையோ திட்டங்கள் கொண்டு வரனால வாழ முடியாது. சுவாசிக்கிறதுக்கு மரம் தான் வேணும். காற்று, இந்த அசுத்தமான காற்றை சுத்தம் செய்யற மரங்கள். நான் ஏன் மரத்துக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்குறேன்னா, மரத்தை மட்டும் வச்சா போதும், அது எல்லாத்தையும் கொடுத்துருது, புரியுங்களா? அதுக்காக தொடர்ந்து இருக்கிறேன். பேசுவாங்க.
நிகழ்வுக்கு மகிழ்வாக கடந்து வந்திருக்கும் எனதருமை சொந்தங்களுக்கு பசுமை மதிய வணக்கத்தை சொல்லிக்கிறேன். ரொம்ப கஷ்டமான டாஸ்க். டைம் என்னாச்சு பாத்தீங்களா? மதிய வணக்கம் சொல்ற மாதிரி இருக்குது. பரவாயில்ல, இதையும் ஹேண்டில் பண்ணிக்கலாம். ஓ கணவர் வந்து இந்த நிகழ்வுகளை வந்து முன்னெடுக்கும் போது என்னால எப்படி சப்போர்ட் பண்ண முடியுதுன்னா, என்னோட ஊர் வந்து நீலகிரி மாவட்டம், பசுமையான சூழ்நிலையில வளர்ந்த ஒரு பொண்ணு நான். ஆஹ் என்னோட வாழ்க்கையில வந்து இரண்டு நிலங்கள், ஐவகை நிலங்களில் இரண்டு நிலங்களை நான் அனுபவித்திருக்கிறேன். அல்ல மருதம் கானகம் என்றது ஒருபோதும் மருதம் என்றது மருதாசலத்தை குறி குறிக்க குறிக்கலைங்க. நான் மருதம் நிலத்தை தான் குறிக்கும். அவரு கூட சொன்னாரு, மருதம்ன்றது தேவையா, என் பெயர் வைக்கணுமா? நான் சொன்னேன், உங்க பெயர் இல்லைங்க, அது மருத நிலத்தை அது சேர்ந்தது. மரங்களை ஏன் நேசிக்கிறோம் அப்படின்னா, மரங்கள் இருந்தாதான் பல்லுயிர்கள் வாழும், நம்ம மட்டும் இல்ல பல்லுயிர்கள் வாழ வாழுது அப்படின்னு சொல்லி சுற்றுப்புற ஆய்வாளர்கள் பல பல நிகழ்வுகளை நான் பங்கெடுத்ததுனால, இந்த மரங்களை நேசிக்கிறதுனால, இந்த இயற்கையை மீட்டெடுக்கும் பணியில நம்ம தொடர்ந்து பயணிக்கிறதுனால இப்போ நிறைய நீர் வழித்தடங்கள் வந்து நிறைய மாசுபடுது, நிறைய பொல்யூஷன். தப்ப நாம தான் பண்ணோம், நாம தான் திருத்தணும். தப்பு நாம பண்ணிட்டு நம்ம பிள்ளைகள் திருத்தக்கூடாது. நம்ம பாட்டம் பூட்டம்லாம் ஆத்துல தண்ணி பார்த்தாங்க, கிணத்துல பார்த்தாங்க, குளத்துல பார்த்தாங்க. நம்ம பிள்ளைங்க தண்ணீர் பாட்டில்ல பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம தண்ணி பாட்டிலுக்கு வந்துருச்சு. நம்ம சுவாசிக்கும் காற்று சிலிண்டரா மாறக்கூடாது அப்படின்ற ஒரே ஒரு எண்ணம் தான். நம்ம பிறப்பு வந்து ஒரு சம்பவமா இருக்கலாம், ஆனா இறப்பு வந்து கண்டிப்பா சரித்திரமா இருக்கணும். இது வந்து விளம்பரத்துக்காக வேண்டி இல்லை, எனக்குள்ள அந்த உள்ளுணர்வு எனக்குள்ள வந்தது, அவருக்குள்ள வந்தது. எங்களுக்கு கற்றுத்தந்த ஆசிரியர்கள் ரெண்டு பேரும் ஒரே பள்ளியில படித்திருக்கிறோம். எங்க ஆசிரியர்கள் அதை எங்களுக்கு கற்றுத்தந்தாங்க, எங்க பேரண்ட்ஸ் எங்களுக்கு சொல்லி வளர்த்துனாங்க. அந்த அறம் சார்ந்த வாழ்க்கையில நம்ம வந்து அந்த வாழ்வியல் நெறிகளை வந்து கரெக்டா நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்படி இருக்கும்போது நிறைய பேர் வந்து செல்ல நான் தப்புன்னு சொல்லலை, ஆனா நிறைய பேர் அந்த ஏஐ கேட்டு முடிவெடுக்கிறாங்க. நிறைய பெண்களும் கூட, நிறைய குழந்தைகளும் கூட ஏஐ கேட்டு முடிவெடுக்க வேண்டியதில்லை, நாமளே முடிவெடுத்துக்கலாம். நம்ம பேரண்ட்ஸை கேட்கலாம். நம்ம பையன் வந்து மதர்ஸ் டேக்கு ஹாப்பி மதர்ஸ் டேமா அப்படின்னு சொல்றதை விட என்னை ஹக் பண்ணி அம்மா ஹாப்பி மதர்ஸ் டேமா அப்படின்னு சொல்லும்போது அந்த உணர்வுகள் வந்து பகிரப்படும். எப்பவுமே வந்து நம்ம மெஷின்களோட அதிக நெருக்கத்தோட நம்ம இருக்கிறோம். அந்த டெக்னாலஜி வளர்ச்சியை நான் தப்புன்னு சொல்றேன். அதே சமயம் அம்மா கூட அதிகமா இருங்க, அப்பா கிட்ட தெரிஞ்சுக்கலாம். நம்ம வெளியில வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கலாம், இல்லைன்னு சொல்லல. ஆனா நம்மளை பாதுகாக்கிறது நிச்சயம் நம்ம பேரண்ட்ஸ் தான் அப்படின்றது வந்து நான் இந்த மேடையில நான் சொல்லிக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த பள்ளியூர் பெருக்கத்தை வந்து எதனால இது பண்றோம்னா, ஒரு ஆலமரம் வளர்த்தா அதுல ஏகப்பட்ட உயிர்கள் வந்து அதுல காக்கப்படுது, தவளை நம்மளை காக்குது அப்படின்றத வந்து நான் நிறைய நெறியாளர்கள் சொல்லி நிறைய புத்தகங்கள் படிச்சு நான் தெரிஞ்சுட்டேன். ஒரு தவளை நம்ம காப்பாத்துது, ஒரு பட்டாம்பூச்சி நமக்கு வர்ற ஒரு பெரிய ஆபத்தை பட்டாம்பூச்சி தெரிவிக்குது. அந்த பாசைகள் நமக்கு ஒரு காலத்துல புரிஞ்சது, இப்ப புரியறதில்ல. ஏன்னா அதுக்கு நமக்கு நேரமும் இல்லை, அதை பாதுகாக்கிறதுக்கு நம்ம துணியறதும் இல்லை. எப்படி ஒரு க கம்பளி பூச்சி எப்படி பல நிலைகளை அடைஞ்சு ஒரு பட்டாம்பூச்சியா மாறுதோ, எப்படி அது போராடுதோ, கருவுல நாமளும் போராடி ஜெயிச்சதுனாலதான் இன்னைக்கு நான் வந்து நின்றுட்டு இருக்கிறேன். இன்னைக்கு நீங்க உட்கார்ந்து கேட்டுருக்கிறீங்க. போராட்டம் தான் பெரிய வாழ்க்கை, போராடியே தான் ஆகணும். ஒரு ஒரு போராளி இங்க நின்று பேசின ஒரு இடத்துல நான் பேசுறத பெருமையா நான் நினைச்சுக்கிறேன். அவங்க சொன்னது மாதிரி ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவோட அறக்கட்டளை இதை வச்சிருக்காங்க. வெறும் சாமானியர்கள் தான் நாங்க. இவர் வந்து சிலம்பம்காரர் சொன்ன மாதிரி வாழ்க்கையில பெருசா ஒன்னும் ஆஹ் பொருளாதார வளர்ச்சி இல்லை, அதுக்காக நிம்மதி இல்லைன்னு சொல்லிடவே முடியாது. ரொம்ப ஒரு லவ்வபிள் லைஃபா நாங்க அழகா நாங்க ஹேண்டில் பண்ணிட்டு வரோம். இயற்கையை பாதுகாக்கும் போது அவர் சொன் எங்க வீட்டுல அவர் சொன்னது மாதிரி மரத்தை நம்ம பாதுகாத்தோம்னா மரம் நம்ம உலகத்தையே பாதுகாக்கும். சேவ் வாட்டர் அண்ட் சேவ் நேச்சர்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அது வெறும் வார்த்தைகளாக இல்லாம இன்னைக்கு வந்து நாங்க மரக்கன்றுகள் நடுறோம்னா அந்த பாதையில வந்து நிறைய பேர் பயணிக்கணும்னு நினைக்கிறோம். எங்களை பார்த்து ஒரு குழந்தை எங்க எங்க தலைமுறையில எங்க பிள்ளைகள் அதை செய்துடுவாங்க. எங்களை பார்த்து ஏதாவது ஒருத்தர் களத்துக்கு வந்தா, களப்பணிக்கு வந்தா அதுவே பெரிய விஷயம் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு நினைக்கிறேன்னா, நான் மாற்றுத்திறனாளி குழந்தைங்களுக்காக வேலை செய்யற ஒரு ஆசிரியை. என்னுடைய வேலையும் சேவை சம்பந்தப்பட்டது, என்னோட கணவரின் சே வேலையும் சேவை சம்பந்தப்பட்டது. அப்படி பயணிக்கும் போது நம்ம வந்து நிச்சயமா நம்ம இறப்பு வந்து ஒரு சம்பவமாக இல்லாம அது ஒரு சரித்திரமாக மாறும். நான் வந்து உங்களை ரொம்ப போர் அடிக்க விரும்பல, நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டு பேசிட்டு நான் இருப்பேன். என்கிட்ட இருக்க ஒரு மைனஸ் பாயிண்ட் நிறைய பேசிடுவேன். அவர் கம்மியா பேசுவார், நான் அதிகமா பேசுவேன். நான் சொல் மட்டும்தான், செயல்பாடு என்னமோ அவருக்குரியதுதான், சப்போர்ட் மட்டும்தான் எனக்குரியது. நான் சப்போர்ட் பண்றேன். நிறைய அந்த வார்த்தைகள் சொல்லுவாங்க அவரு, செல்லோண்டும் நேரத்தில் மண்ணோண்டுங்கன்னு சொல்லி மரத்தை வைங்கன்னு அவர் சொல்லுவாரு. ஆனா இன்னைக்கு வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பி இந்த பிளாட்ஃபார்ம் வந்ததுக்கு. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இந்த குழந்தைங்களோட அந்த சிலம்பாட்டம், நான் புளிய பார்த்தேன் நேர்ல, அந்த பிள்ளையோட அந்த ஆக்டிவிட்டிஸ்ல. ஏன்னா புளிய நான் நேர்ல நான் ஏற்கனவே நான் பார்த்து புளியோடவே வளர்ந்தவத்தான் நான், நீலகிரி மாவட்டத்துல எல்லாம். ஆனா இன்னைக்கு வந்து அந்த புள்ளிய நேர்ல பார்த்த மாதிரி இருந்தது. பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவலா இருந்தது. பாராட்டி ஆக வேண்டிய சூழ்நிலை. ஒரு பாரம்பரிய கலைகள் அழிந்து போகாம அவர் வந்து கண்டிப்பா அவர் செய்யறாருன்னா நிச்சயமா அவரும் பாராட்டப்பட வேண்டியவர். அப்புறம் மேடம் சொன்னாங்க, நிறைய இந்த கொலைகளும் தற்கொலைகளையும் பெருகி வர்ற அந்த சமூகத்துல நம்ம வந்து கண்டிப்பா அன்பு ரொம்ப குறைவா இருக்குதுங்க.
அந்த அன்பு வந்து நம்ம வீட்லயே தான் இருக்கு, வெளியில இல்ல. அது பிள்ளைகளுக்கு அது தெரிய மாட்டேங்குது. அதை நம்ம வந்து நம்ம பிள்ளைகளோட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நிச்சயம் எல் என்ன ஒரு தப்பு பண்ணாலும் நான் என்னோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்ற ஒரு வார்த்தை, அம்மா அப்பா தாண்டா காப்பாத்துவாங்க. அவங்க கிட்ட போய் சொல்லுடா. யாருன்னா ஒருத்தங்க பிளாக்மெயில் பண்ணாங்களா, போடா எங்க அம்மா இருக்கிறாங்கடா எங்க அப்பா இருக்கிறாங்கடான்னு தைரியமா சொல்லு. அம்மா அப்பா கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் மறைக்காத தங்கம், அவங்க தான் உன்னை காப்பாத்துவாங்கன்னு சொல்லுவேன். என் பேரண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்து மிஸ் ஒரே வீட்டுல ரெண்டு குழந்தைங்க மாற்றுத்திறனாளி இருப்பாங்க, ரொம்ப வந்து பெயின் ஆவாங்க. நான் சொல்லுவேன், என் பேரண்ட் போல்டா இருக்கணும், தைரியமா இருக்கணும். நீ வந்து பெத்து வச்சிருக்க குழந்தை வந்து சாதனை படைக்கிற குழந்தை, இந்த குழந்தை ஆடணும், இந்த குழந்தை பாடணும், இந்த குழந்தை ஓடணும். நீ யார் அப்படின்றது உலகத்துக்கு தெரியணும்னா உன் குழந்தையோட பர்ஃபார்மன்ஸ் தான். அவங்க வந்து அவ்வளோ சிலம்பம், அவ்வளோ பரதநாட்டியம் சொல்லி தராங்க. என் பேரண்ட்ஸ் அதை செஞ்சுட்டே இருப்பாங்க. நம்ம வார்த்தைகள் தாங்க நிறைய பேருக்கு வாழ்க்கையை மாறிடுது. அதை வந்து நம்ம சொல்லிட்டே இருக்கணும், செஞ்சுட்டே இருக்கணும். நம்ம மனம் தளர விடவே கூடாது. இந்த மாதிரி விருதுகள் வந்து ஆஹ், புகழுக்கு மயங்காத மனுஷனே இல்லை. தொடர்ந்து பயணிக்கிறதுக்கு வந்து அண்ணா ரொம்ப thank you அண்ணா. அண்ணா பாசப்பறவைகள்னு சொன்ன மாதிரி அந்த இதுல வந்து எல்லாமே அடங்கி இருக்குதுங்கண்ணா. ஆஹ் அந்த விருதுகள் வந்து உண்மையாலுமே வாங்குறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஹாப்பியா இருக்கு. நம்மள மாதிரி மத்தவங்க வளரணும். ரொம்ப தேங்க்ஸுங்கண்ணா. வாய்ப்புக்கு அஹ், எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேண்ணா.
அதாவது ஆசிரியர்களுக்கு வந்து நம்ம பேச சொல்லி கொடுக்க வேண்டியது அவங்களுக்கு வந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமுதாயத்தை உருவாக்குறவங்களுக்கு வந்து. ரெண்டாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் இருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு சவால் நிறைந்தது. ஏன்னா நார்மல் பர்சனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா சொல்லி கொடுத்துடலாம் அவங்களுக்கு. மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த மனநிலையில இருந்து பாத்தீங்கன்னா நம்மளை வந்து பாத்தீங்கன்னா கட்டமைக்கணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கான ஆளா நம்ம மாறணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அவங்கள நம்ம வழிக்கு கொண்டு வரணும். அந்த மாதிரி வந்து இடத்துல இருந்து அவங்க பொறுமையா சகிப்புத்தன்மையோட வந்து பாத்தீங்கன்னா நல்லிணக்கத்தோட செயல்படுறதுனால இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்களோட பேச்சும் சரி, அவங்க நடவடிக்கையும் சரி, அவங்க செயல்பாடுகளும் சரி, உங்களுக்கு வந்து சமூகத்துக்கும் மக்களுக்கும் நாட்டுக்கும் தேவையான ஒரு முன்னெடுப்பை வந்து பாத்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து இந்த நல்ல அருமையான மக்களை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம நீலகிரி மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி பண்ணியிருந்தோம். உங்களுக்கு நம்ம கோவிந்தசாமி ஐயா வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்திருந்தாங்க. உங்களுக்கு உங்க நீலகிரி மாவட்டத்தோட சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு கணேஷ் ஐயாக்கு சிறந்த சட்டமன்ற உறுப்பினர் விருது அங்க வச்சுதான் கொடுத்தோம் உங்களுக்கு. வந்து ஐயா வந்து என்ன காரணத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களை அந்த டயத்துல வந்து அறிமுகப்படுத்தலன்னு தெரியல. ஏன்னா உங்களோட சூழ்நிலைகள் இருக்கலாம் உங்களுக்கு, அல்ல ஐயாவோட சூழ்நிலையில இருக்கலாம் உங்களுக்கு. வந்து அங்க கொடுத்திருந்தோம்னா வந்து சிறப்பா இருந்திருக்கும். அதோட சிறப்பான இடம் வந்து பாத்தீங்கன்னா இங்க உங்களுக்கு அமைஞ்சிருக்குது உங்களுக்கு வந்து. ஏன்னா கடவுள் யாருக்கு எப்ப எதை கொடுக்கணுங்கிறது அவர் முடிவு பண்ணி வச்சிருப்பாங்க உங்களுக்கு வந்து. இந்த நல்ல தருணத்துல உங்களை மாதிரி நல்ல மனிதர்களுக்கு சமுதாயத்துக்காகவும் நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் உழைச்சிட்டு இருக்கவங்களுக்கு விருது கொடுத்ததுல நம்ம ஏபிஜே விஐபி குளோபல் விருது குழு வந்து பாத்தீங்கன்னா பெருமகிழ்ச்சி அடைகிறது உங்களுக்கு வந்து. மென்மேலும் நீங்க சிறப்பா வந்து வளரணும் உங்களுக்கு வந்து. உங்க கூட நம்ம அமைப்பு எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா துணையா இருக்கும் அப்படிங்கறத இந்த டயத்துல வந்து உறுதியளிக்கிறவங்களுக்கு வந்து. மேலும் மேலும் வந்து வளருங்க உங்களுக்கு. அடுத்த விருதாளர்களை வந்து பாத்தீங்க அப்படின்னா மேடம் வந்து அறிமுகப்படுத்துவாங்க உங்களுக்கு வந்து. நன்றி.